அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே கூட இந்த வேத பகுதியை நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கி வருகிறேன். பாருங்கள், உலகத்தில் ஒரு பழமொழியை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். படைத்தான் படைப்பெல்லாம் மனிதர்களுக்காக, அதாவது நமக்காக படைத்தாராம் இறைவன். இறைவன் படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனிதனை படைத்தான் தன்னை வணங்குவதற்காக என்று உலக பழமொழி சொல்கின்றன. ஆனால் வேதமானது, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், வேதம் அப்படி சொல்லவே இல்லை. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்குவதற்காக. அப்படியானால் Bible இலே அந்த வணக்கம் இருக்கிறது, இந்த பலி இருக்கிறது, இதெல்லாம் எப்படி வந்தது என்றால் வந்தது. இந்த தொழுகையெல்லாம் எப்படி வந்தது என்றால் வந்தது. நாம் இந்த தொழுகை என்று சொன்ன உடனே ஏதோ ஒரு பயபக்தி, ஏதோ ஒரு ஒரு காரியத்திற்காக, ஏதோ ஒரு இது இந்த உலக வழக்கங்கள் போல நீங்கள் போகக்கூடாது. மாறாக தேவனோடு சம்பாஷிக்கிறதுக்காக நாம் வருகிறோம் என்று நீங்கள் வர வேண்டும். அப்படியானால் இப்போ ஒரு பிள்ளை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பிள்ளையை நாம் ஏன் பெற்றெடுக்கிறோம்? அந்த பிள்ளை பிறந்து அது வளர்ந்து அதற்கு நல்லா விவரம் தெரிந்த பின்பு நிறம் நம்ம காலில் வந்து விழுந்து, ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், என் பெருமானே வணக்கம், தம்புருவானே வணக்கம், ஓ வணக்கம் அப்படின்னு எந்த நேரமும் காலில் விழுந்து அழுது கொண்டு அப்படியெல்லாம் இருப்பதில்லை. பிள்ளை வளர்ந்த உடனே அப்பா என்று ஓடி வரும், தோத்திரப்பா அப்படிங்கும், சேர்ந்து கட்டி பிடிப்போம், அது தோள் மேலே ஏறும், அதை நம்ம மடியில போட்டிருப்போம். இப்படி தோளுக்கு வளர்ந்து விட்டால் தோழனாக அதோடு நாம் சஞ்சரித்துக் கொண்டிருப்போம். அப்ப இந்த இடையிலே என்ன ஏற்பட்டது, அதுதான் மிக முக்கியமானது. இடையில் என்ன ஏற்பட்டது என்றால் நமக்கு தெரியும், அடிக்கடி அந்த பலாப்பழம் மாங்கனி புசிச்சாம் புசிச்சாம் இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் வரல. மீறுதலுக்குட்பட்டான் அவன். இப்படி மீறுதலுக்குட்பட்ட அந்த மீறுதல்ல தொடர்ந்து அவன் நின்று கொண்டிருந்தபடினாலே அந்த மீறுதல் அவனுக்கு மன்னிக்கப்படாமல் போய்விட்டது. அந்த நேரத்தில் அவனுக்கு தண்டனையை வாங்கி தந்தது, சாபத்தை அல்ல, தண்டனையை வாங்கி தந்தது. மறுபடியும் சொல்லுகிறேன், அதாவது அவன் செய்த தவறை ஒத்துக்கொள்ளாமல், ஒத்துக்கொள்ளாத மீறுதலிலே அவன் நிலைத்திருந்து கொண்டே இருந்தான். மற்றவர்கள் மீது பழியப்பட்டுக் கொண்டிருந்தான். என்றைக்குமே நான் கெட்டுப்போவதற்கு அவர்தான் காரணம் என்று சொல்லப்படாது. உதாரணமாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன்.
வேதத்திலே வாசிக்கிற பொழுது ஒரு தகப்பனுக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். மூத்தவன் இளையவன். இளையவன் ஊதாரியாகவும் வீட்டிலே சொற்பேச்சு கேட்காதவனாகவும் தேவையற்ற முறையிலே விலைமாதுகளிடத்திலே தன்னுடைய பணத்துக்களை விரயமாக்குவது, குடி, பலவிதமான தவறான பழக்க வழக்கங்களிலே இருந்து செலவழித்துக் கொண்டே இருந்தான். அப்பொழுது அப்பைக்கப்பைக்கு தகப்பன் அவனை கண்டிக்கிறான். தகப்பனுடைய வேலையாட்கள் இவன் எங்கேயாவது குடித்து கிடித்து புரண்டு கிடக்கிறான், அவனை தூக்கி கொண்டு வந்து வீட்டிலே போடுகிறார்கள். ஆகவே தான் செய்கிற தவறெல்லாம் இவருக்கு தெரிய வருகிறது. நாம் சுயமாக இருக்க முடியவில்லை என்று தன்னுடைய மீறுதலிலே, தன்னுடைய குற்றத்திலே அவன் மீண்டும் மீண்டும் ஓங்கி வளர்ந்து கொண்டே வருகிறான். இப்படி அவன் ஓங்கி ஓங்கி அவன் வளர்ந்து கொண்டே வந்த காரணத்தினாலே நடந்தது என்னவென்று சொன்னால், ஒரு காலகட்டத்திலே என்னுடைய ஆஸ்தியை தாரும் என்று அவன் அப்படியே வாங்கி கொண்டு தகப்பனுக்கு தெரியாத கண்ணு கட்டாத தூரத்திலே அவன் போய் சேர்ந்து விட்டான். இது உலக அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி தான். ஆனால் அவன் அங்கு போய் தனக்கு பல நண்பர்களை வைத்துக் கொண்டு அவன் செலவழித்தான். எல்லாம் செலவாகிவிட்டது. இப்பொழுது நண்பர்களும் அவனோடு இல்லை. அவனுக்கு வேலைகள் ஒன்றும் தெரியவில்லை. ஒரு யாரிடத்திலும் போய் சாப்பாடு கேட்க முடியவில்லை. கடைசியாக அவனுக்கு கிடைத்தது பன்றிகள் தான் கிடைத்தது. செய்த பாவத்தை திரும்ப திரும்ப செய்தவன் பன்றியோடு ஐக்கியமா இருக்கிறான். செய்த பாவத்தை அறிக்கை விட்டுவிட்டு திரும்ப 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 செய்கின்ற சபை பன்றிகள் கூடுகிற ஒரு சபை போல் அது மாறிவிடும். செய்கின்ற பாவத்தை பல தடவை அறிக்கையிட்டு மனஸ்தாபப்பட்டு மறுபடியும் மறுபடியும் இது கொண்டு செய்து கொண்டிருப்பது நாய் தான் கக்கினை தின்பதற்கு திரும்புவது போல, கழுவப்பட்ட பன்றி மறுபடியும் மறுபடியும் சேற்றில் விழுவது போல. ஆகவே இது போலதான் இந்த அப்பாவுடைய புத்திமதி தொந்தரவு தாங்க முடியவில்லை என்ற தூரமான இடத்திற்கு சென்றவன் அங்கு அவன் அப்படியே அங்க இருந்து எல்லாவற்றையும் செலவிட்டு விட்டான். இப்ப பன்றிகோடு பன்றியாக அவன் கிடக்கிறான். உணவு அவனுக்கு இல்லை. எஜமான் இந்த பன்றிக்கு தவிடை பிசைந்து வைக்க சொல்வார். அந்த பிசைந்து வைக்கக்கூடிய தவிடை கூட சாப்பிடலாம் என்று நினைத்தாலும் கூட அதை அவனுக்கு மனப்பூர்வமாய் கொடுப்பார் ஒருவரும் இல்லாத அளவிற்கு அவனுடைய நிலைமை அப்படி இருந்தது. ஒருவேளை அவர்கள் அங்கங்கே திரும்பினால் அள்ளி சாப்பிட்டு விடலாம் என்று எண்ணக்கூடியவனாக கூட இருந்திருக்கலாம். நான் ஒரு காட்சியை பார்த்ததை சொல்கிறேன். எங்க ஊர்ல ஒரு இரண்டு கண்களும் தெரியாதவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு சிறு வயதிலே நன்றாக தெரிந்திருக்கிறது. ஒரு அவர் பேர் குருசாமி. ஒரு குறிப்பிட்ட வயதிலே கண் வலி வந்திருக்கிறது. அந்த காலத்தினுடைய முரட்டு வைத்தியத்திலே இந்த பச்சைலை அவிச்சு ஏதோ ஒரு அவை இது ரெண்டு கண்ணிலையும் கட்டி வச்சுட்டாங்க. அந்த ரெண்டு கண்ணும் அவிஞ்சு வச்சு. இந்த காலத்தை போல அல்ல.
அவர் இப்ப மரித்திருக்க கூடும். அவர் இப்ப இருந்தார் இருந்தார் என்று சொன்னால் எண்பது வயதை தாண்டி அவராக இருக்க வேண்டும். ஆகவே அவர் மரித்திருப்பார். நான் பல தடவை இப்ப எங்க ஊருக்கு செல்கின்ற பொழுது அந்த பகுதியிலே அவரை என்னுடைய கண்களிலே அவர் தட்டுப்படவில்லை. அப்பொழுது நான் அவரை பார்த்திருக்கிறேன். நன்றாக கவனமாக கேளுங்கள். இந்த மாவு ஆட்டுவது இதர்களுக்கு அவரை பெரும்பாலும் கூட்டிட்டு போவார்கள். அப்படி மாவாட்டி விட்டு மறுநாள் காலையிலே அவருக்கு ஒரு ரெண்டு இட்லியோ மூன்று இட்லியோ உனக்கு தாரேன் என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் ஒரு பத்து பைசாவோ ஒரு அஞ்சு பைசாவோ கொடுத்து டீ குடித்துக்கொள் என்று அவனிடத்திலே கொடுப்பார்கள், அந்த சகோதரர் அந்த ஐயாவிடத்தில். இதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். இப்படி இந்த மாவாட்டுகின்ற பொழுது, இந்த செய்கின்ற பொழுது சில நேரங்களிலே பேசிக்கொண்டே எப்படி ஆட்டிக்கொண்டே இருப்பார். இந்த பேச்சினுடைய சத்தம் குறைகின்ற பொழுது நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எவ்வளவு ஒரு கொடூரமானது பசி என்பது. அந்த பன்றியோடு கிடந்தவனுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்பதை பாருங்கள். ஆகவே இந்த அவர் அப்படியே ஆட்டிக்கொண்டே டக்கென்று கொஞ்சம் மாவை எடுத்து தன் வாய்ப்பிலே போடுவார். பரிதாபமாக இருக்கும். நான் நேரடியாக நான் பார்த்திருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை அந்த பசியானது இருந்திருக்கிறது. இது போலதான் இந்த இளைய குமாரனுக்கு அந்த நிலைமை ஏற்பட்டிருந்திருக்கும் என்பது என்னுடைய ஒரு மனதில் தோன்றியதை நான் அதை உருக்கமாக நான் நினைக்கிறேன். அப்ப இவன் தன்னுடைய தகப்பனுடைய குடும்பத்தை மறந்து தன் சுகபோகமான எல்லாவற்றையும் அவன் இழந்து விட்டான். ஆனால் தகப்பனோ நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இப்பொழுது ஒரு ஆவிக்குரிய சிந்தனையோடும் உலகப்பிரகாரம் பாருங்கள், எப்பொழுது என் மகன் வருவான், எப்பொழுது என் மகன் வருவான் என்று ஏங்கி ஏங்கிக் கொண்டே இருக்கிறான். எப்பொழுது மேல் மாடியிலிருந்து எப்பொழுது வருவான் என்று. ஒரு நாள் வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு புத்தி தெளிந்த பொழுது, அதை தெரிந்துக்கோங்க, புத்தி தெளிந்த பொழுது அவன் நினைக்கிறான், நான் பன்றியின் கூட்டத்தில் கிடந்து பன்றியோட கிடக்கிறேனே, என் தகப்பன் வீட்டில் எவ்வளவோ வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், அந்த வேலைக்காரர்களிடத்து வேலை செய்கிறவனுக்கு கிடைக்கின்ற ஒரு உணவு கூட எனக்கு கிடைக்கவில்லையே, நான் இவ்வளவு மோசமான நிலைக்குள் வந்து விட்டேனே, ஆகவே நான் எப்படியாகிலும் போய் என் தகப்பனை சந்தித்து மன்னிப்பு கேட்டு வேலைக்காரர்கள் ஒருவராக என்னை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்பேன் என்ற இந்த புத்தி அவனுக்கு தெரிகின்றது. இதான் மிக முக்கிய பிரியமானவர்களே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய விசுவாச உடன்பிறப்புகளே, மற்றவர்களே, ஊழியர்களே, நாம் பன்றியாகிய சகதியான சேற்றுக்குள்ளே ஒருவேளை நம்முடைய ஜீவியத்தினுடைய அவல நிலைகள் இருந்து கொண்டிருந்தாலும் கூட புத்தியை தெளிவிக்கக்கூடிய அளவுக்கு அப்பைக்கப்பைக்கு நம்முடைய தகப்பனுடைய எண்ணம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய எண்ணம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்படி ஆகிலும் அந்த வசனம் நமக்குள் பேசப்படுகிறது. இந்த புத்தி தெளிந்த உடனே அவன் புறப்பட்டான். நேரடியாக அங்கே அவன் புறப்பட்டான்.
புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் போய் அவன் அவன் மன்னிப்பு கேட்கிறான். அதெல்லாம் அவன் போய் செய்ய போறான். அவர் வாயப்பத்திக்கிட்டார். அதெல்லாம் எதுவுமே எதுவுமே செய்யாது. அவனை சேர்ந்து கட்டி பிடித்து, அந்த அழுக்கு வருஷத்தோட கடந்தவனை சேர்ந்து கட்டி பிடித்து, அவனுக்கு மோதிரத்தை மாட்டுங்க, அதை மாட்டுங்க, இதை மாட்டுங்க, கொண்டாடுங்க, என் மகன் மரித்தான் மீண்டும் பிழைத்தான், இது மாதிரி ஒரு அப்படின்ட்டு சொல்லி சொல்லப்படுகிற ஒரு பாவி மனம் திரும்புகிற பொழுது பரலோகத்தில் அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி சந்தோஷம் கேட்கிறது. அப்ப நீங்களும் நானும் பரலோகத்தை சந்தோஷப்படுத்துவதற்கு ஒரே ஒரு வழி, நாம் புத்தி தெளிந்தவர்களாக, வேதத்தை விசுவாசித்தவர்களாக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக ரட்சிக்கப்படுகிற பொழுது இந்த மகிமை பரலோகத்திலே உருவாகிறது, சந்தோஷம் உருவாகிறது. கொட்டு மேளம் முழக்க அங்கே மகிழ்ச்சி, வான வேடிக்கைகள் போல மகிழ்ச்சி, பெரிய திருவிழா காட்சிகளை நம்முடைய மனம் திரும்புதல் உருவாக்கி விடுகிறது பிரியமானவர்களே. அப்ப இந்த இடத்துல நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய புள்ள வந்து அந்த நண்பனோட சேர்ந்ததுனாலதான் அவன் கெட்டு போயிட்டான். இந்த இருக்கான் பாருங்க, இடது பக்கத்துல இருக்கான் பாருங்க ஒருத்தன், இவன் கடுமையான ஆள், இவனோட சேர்ந்தான் சுத்தமா கெட்டு போயிட்டான். இவன் புள்ள தப்பு பண்ணிருப்பான், ஒன்றரை கோட்டை தப்பு, அதை விட்டுருவான். தப்பு என்ன நடந்தது அப்படின்னா, தகப்பனுடைய கண் பார்வையிலே இருக்கிற வரைக்கும் எப்படியோ அவன் பாதுகாக்கப்பட்டு கொண்டு வந்தான். தகப்பனை விட்டு தூரமாக பிரிந்து போனான். ஆகையினால்தான் அவனுக்கு அந்த சிறுமை ஏற்பட்டது. ஆகவே இந்த வேதத்தின் அளவுகோலின் அடிப்படையில், இன்றைக்கு இந்த கேட்ட பிரசங்கத்தின் அடிப்படையிலே, இந்த லெந்து காலம் என்று சொல்லுகிறோம், இந்த சிலுவை தியானங்களை சொல்லுகிறோம் அல்லவா, இந்த காலத்திலே நீங்கள் எந்த அளவிற்கு ஆண்டவர் விட்டு பிரிந்திருக்கிறீர்கள்? உங்களால் பரலோகம் சந்தோஷப்பட்டு இருக்கிறதா? நாளைக்கு பார்ப்போமா?